வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமில். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமில். பார்த்தற்கு பாசுபதம் அருள் செய்தவன் பக்தருள்ளி கோத்தன்று முப்புறம் தீவளைத்தான் தில்லை அம்பலத்தில் கூத்தனுக்கு ஆட்பட்டிருப்பதன்றோ நம்தம் கூழைமையே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பறிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைத் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனைத் தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவதினியே. களையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதமாறா வெள்ளானை மேற்கொள்ள உளையா மதிசூடி மூவாயிரவரோடும் அளையா விளையாடும் அம்பலன் ஆடரன் ஏ. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சித்தம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.